வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். உயிரிழந்தவர்களுக்கு இருபது லட்சம் கொடுக்கும் தவெக தலைவர் விஜய் திடீர் தகவல். எந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சமீபத்தில் என்ன நிகழ்வு நடந்து மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது என்றால், நம்மளுடைய தமிழகத்தில் தமிழக வெற்றிக் கழகம் என்று நடிகர் விஜய் அவர்கள் தொடங்கி இரண்டு அளவில் மாநாடு நடத்தி அடுத்த கட்டமாக தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது அடுத்தடுத்த மாவட்டங்கள் முடித்து தற்பொழுது கொங்கு மண்டலத்தில் கரூரை நோக்கி அவருடைய பயணம் இருந்தது. அதன் சமீபத்தின் நிகழ்வாக தற்பொழுது நேற்றைய முன்தினம் மிக பிரம்மாண்ட அளவில் நடந்திருந்தது. ஆனால் மக்கள் நெருக்கடி அவதியில் ஏற்படும் வகையில் அந்த இடம் அமைந்திருந்ததால் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதற்கும் பேர் உயிரிழந்த சம்பவம் மிகவும் துயரத்தில் ஆழ்த்தி இருக்கிறது தமிழகம் முழுவதும். இதற்கு இரங்கலையும் தெரிவித்திருந்தார் தவெக தலைவர் விஜய் அவர்கள். மேலும் உயிரிழந்த குடும்பங்களுக்கு தலா ரூபாய் இருபது லட்சம் நிதியுதவி வழங்கப்படும் என அறிவித்தார். இதன் தொடர்ச்சியாக அவர் மிகவும் மனவேதனையிலும் இதனை அனுதாபங்களையும் அவருடைய அனுதாபங்களையும் அறிக்கையின் மூலமாக தெரிவிச்சிருந்தார். கரூர் மாவட்டம் வேலாஞ்சாமிபுரத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்றும் வந்து பார்த்திங்கன்னா பதிவிட்டிருந்தார். இந்த துயரம் சம்பவத்தில் பத்து பேர், பதினாறு பெண்கள் உட்பட மொத்தம் முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்ததோடு அறுபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் அடுத்தடுத்து உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு இருபது லட்சம் வந்து கொடுத்திருக்கிறார் நம்மளுடைய விஜய் அவர்கள். கொடுத்திருப்பதாக வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போவதாக தகவல்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. மேலும் இந்த தகவல் இந்த த இது போன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாது, இதை தவிர்க்க வேண்டும் என்று பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டிருக்கார்கள். குறிப்பாக என்டிகே சீமான் அவர்கள் மற்ற அரசியல் தலைவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடந்தது நடந்தது, இதனை இது இதன் பிறகு நடக்கக்கூடாதவாறு செயல்பட வேண்டும் அப்படின்றதை வந்து சொல்லியிருக்கிறார்கள் அவரும். மேலும் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கட்ட தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழந்தவங்களை வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு நிவாரணம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு ஆறுதல் மொத்தத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் கூட இருக்கிறது, உங்களுக்கு வந்து நாங்கள் பக்கபலமாக இருப்போம் அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழு மூச்சாக வந்து சொல்லிகிட்ருக்காங்க. மேலும் இதனை வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு வேறு ஒரு போக்கில் வந்து கொண்டு போகுது, இது வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்ட சதியாக கூட இருக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவெக தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவர் பேசும்பொழுது கிட்டத்தட்ட ஏராளமான ஆம்புலன்ஸ் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா மின் நிறுத்தம் என்று பல வந்து பார்த்திங்கன்னா பேசும் பொருளாக மாறி இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சொல்ல அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நிகழ்வு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.